கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.
பெரியவாசரணம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
ஓம் ஸ்ரீ குருபியோ நம. ஓம் ஸ்ரீ Arul Tharum Mahaperiyava சரணம். அருள் தரும் மகாபெரியவா குரூப்பில் இருக்கிற அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ஸ்ரீனிவாசன் விஜயலட்சுமி.
வாராந்திர let's connect ப்ரோக்ராம்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான ஸ்தல வரலாறை பத்தி நாம பார்க்க போறோம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு சிறப்பான க்ஷேத்திரம் நாகதோஷம் விலகுவதற்கு பரிகாரம் செய்யும் ஸ்தலமாகவும், ராகு கேது பரிகார க்ஷேத்திரமாகவும், தடைபடும் திருமணங்கள் நடைபெற பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு ஸ்தலமாகவும், அதே மாதிரி ஆயுட்பலத்திற்கான ஒரு பிரார்த்தனை செய்யக்கூடிய ஸ்தலமாகவும், கண் தொடர்பான நோய்கள் நீங்க பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு ஸ்தலமாகவும், வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களும் விலகி சந்தோஷம் ஏற்பட பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு மிக உன்னதமான க்ஷேத்திரம். தமிழ்நாட்டில் நாகை காரோணம் அப்படிங்கிற நாகப்பட்டினத்தில் ஸ்ரீ நீலாயதாட்சி சமேத Sri Kayarohaneswarar திருக்கோவில். இந்த ஸ்தலம் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் இவர்களால் பாடல் பெற்ற ஒரு சிவக்ஷேத்திரம். இதில் வீற்றிருக்கும் ஸ்ரீ நீலாயதாட்சி அம்மன் காசியில இருக்கும் விசாலாட்சி குழந்தையா, காஞ்சியில வீற்றிருக்கும் காமாட்சி சிறுமியாக, நாகையில் நீலாயதாட்சியாக கன்னி பருவத்திலும், திருவாரூரில் கமலாம்பிகை இளம் பெண்ணாகவும், மதுரையை அரசாளும் மீனாட்சியாக திருமணமான சுமங்கலியாகவும், இப்படி இந்த 5 க்ஷேத்திரங்களில் நடுநாயகமாக கன்னிப்பெண் வடிவாக அம்மன் காட்சி தரும் முக்கியமான ஒரு சக்தி பீட கஷேத்திரம் நாகப்பட்டினத்தில் இருக்கிற இந்த கோவில். நீலாயதாட்சி அப்படின்னு சொல்லிட்டு பெயர். நீல நிற கண்ணையுடையவள் அப்படிங்கிறது இதன் அர்த்தம். இந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். கவலைகள்லாம் போக்கி அருள்பாலிக்கிற அந்த காருண்ய சொரூபம். நீலாயதாட்சி அம்மன் மேலே முத்துசுவாமி தீட்சிதர் கீர்த்தனை பாடியிருக்கார். ஒரு மிகவும் சிறப்பு பெற்ற சிவஸ்தலம். இந்த கோவில் முகப்பிலேயே விநாயகர் இருக்கார். இந்த விநாயகரோட சிறப்பு என்ன அப்படின்னா, நாகத்தை ஆபரணமாக சூடி தலைக்கு மேல் இவருக்கு ஒரு நாகம் குடையாக அமைஞ்சு இருக்கிற ஒரு சிறப்பு இந்த கோயிலில் இருக்கு. இந்த விநாயகருக்கு நாகாபரண விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர். நாகதோஷம் நீங்கிறதுக்கு இந்த விநாயகரை துதித்து இவருக்கு பாலாபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பிரார்த்தனையாக இந்த க்ஷேத்திரத்தில் நடந்துட்டு இருக்கு. ஆதிசேஷன் ஒரு சிவராத்திரி அப்போ ஈஸ்வரனை நாகேஸ்வரனாக வணங்கி வழிபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள்ல இருக்கு. காலம்புற கும்பகோணத்துல நாகேஸ்வரர் கோயில்லையும், நண்பகல்ல திருநாகேஸ்வரத்திலையும், மாலை நேரத்துல திருப்பாம்பூரம் அப்படிங்கிற ஊர்லேயும் அந்த சிவபெருமானை வணங்கி, அதற்கு அப்புறம் திருநாகையில இந்த க்ஷேத்திரத்துல ஆதிசேஷன் பூஜையை பூர்த்தி பண்ணினார் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள்ல இருக்கு. அதனாலையும் இந்த ஊருக்கு நாகப்பட்டினம் அப்படிங்கிற பெயர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ராகு கேது பெயர்ச்சி அப்போ இந்த கோவில்ல விசேஷ பூஜைகள்லாம் நடக்கும். ஆதிசேஷனே வழிபாடு பண்ணதுனால இந்த ஸ்தலத்துல ராகு கேது பரிகாரம் செஞ்சா தடைபடும் திருமணங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா இந்த பரிகாரங்கள்லாம் இங்க நடந்துட்டு இருக்கு. பொதுவாக கோயில்களில் நாய் வாகனத்துல இருக்கிற பைரவர் இந்த கோயில்ல சிம்ம வாகனத்துல காட்சி கொடுக்கிறார். காலசம்ஹார மூர்த்தியாக பைரவர் இங்க அருள்பாலிக்கிறார். இங்க வந்து பிரார்த்தனை பண்ணும்போது இந்த ஆயுட் பலத்துக்காக இந்த பைரவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றா. இதுல மூலவர் வந்து கிழக்க நோக்கியும் அம்பாள் தெற்க நோக்கியும் காட்சி தரா. இங்க இருக்கிற நந்தி பகவான் அவருடைய இடது கண் மூலமாக சிவனையும் வலது கண் மூலமாக அம்பிகையும் பார்க்கிற மாதிரி அந்த அமைப்பு இருக்கு. இதனால இந்த நந்தியை இரட்டை பார்வை நந்தி அப்படின்னு சொல்லி சொல்றா. அதனால கண் தொடர்பான வியாதிகள்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த கோவிலில் வந்து பிரார்த்தனை பண்றது அப்படிங்கிறது சொல்லிட்டு வழக்கமா இருக்கு. காயோரோகணம் இதுக்கு பேர் வர காரணம் என்ன அப்படின்னா, புண்டரீக முனிவர் இங்க சிவபெருமானை வழிபட்டு அவருடைய தேகத்தோடையே சொர்க்கத்துக்கு அவர் போனதா புராணங்கள்ல சொல்லியிருக்கு. அதனால காய ஆரோகணம் அப்படிங்கிறது தான் நாகை காரோணம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இப்ப நாகப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. புண்டரீக முனிவருக்கு இந்த க்ஷேத்திரத்துல சன்னதியும் இருக்கு. இந்த நீலாயதாட்சி அம்மன் திருக்கோவில்ல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, தியாகராஜர் காட்சி தரும் சப்த விடங்க க்ஷேத்திரங்கள்ல இது ஒரு க்ஷேத்திரம். அதாவது விடங்கம் அப்படின்னா உள்ளியால் செதுக்காத இயற்கையாக தோன்றிய லிங்கங்கள் உருவான அந்த க்ஷேத்திரங்கள்ல ஒரு க்ஷேத்திரம். ஒரு முறை அரக்கர்களுடைய தொல்லை அதிகமாக இருந்தபோது இந்திரனுக்கு உதவி செய்யும் விதமாக சோழ மன்னன் முசுகுந்த சக்கரவர்த்தி உதவி பண்ண உடனே இந்திரன் வந்து அதற்கு ஒரு பிரதி உபகாரமாக என்ன வேணும் அப்படின்னு கேட்க, அவர் அதற்கு மகாவிஷ்ணுவினால் ஆராதிக்கப்பட்ட சிவலிங்கம் இந்திரனிடம் இருக்கு, அந்த லிங்கம் எனக்கு வேணும்னு அவர் கேட்க, அதை அவருக்கு கொடுக்க இவருக்கு மனசில்லாம அதே மாதிரி ஒரு 6 லிங்கங்களை செஞ்சு நடுப்புற இந்த லிங்கத்தையும் அங்கே வச்சு இதில் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி எடுத்துங்கோ அப்படின்னு சொன்ன உடனே முசுகுந்த சக்கரவர்த்திக்கு இருக்கிற அந்த சிவபக்தியினால் அவர் கரெக்டாக அந்த லிங்கத்தை கண்டுபிடிக்க மகிழ்ந்து இந்திரன் அந்த 7 லிங்கத்தையும் அவர்கிட்ட கொடுத்து நீங்கள் பூலோகத்தில் இதை ஸ்தாபனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படி 7 க்ஷேத்திரங்களில் அந்த லிங்கங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னா திருவாரூர், திருக்குவளை, திருக்காரைவாசல், திருமறைக்காடு, திருநள்ளாறு, திருவைமூர், அப்புறம் திருநாகை. அப்படிப்பட்ட இந்த க்ஷேத்திரத்தில் திருநாகைங்கிறது ஒன் ஆஃப் the க்ஷேத்திரம். இந்த சப்த விடங்க க்ஷேத்திரத்தில் ஒரு முக்கியமான க்ஷேத்திரம். இந்த கோயிலுடைய ஸ்தல விருட்சம் மாமரம். இந்த கோயிலில் 2 புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கு. ஒன்று வந்து தெற்கு பகுதியில் தேவ தீர்த்தம் அப்படின்னும், மேற்கு பகுதியில் புண்டரீக முனிவரால் உருவாக்கப்பட்ட புண்டரீக தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த தீர்த்தத்துல தான் காசியிலிருந்து கங்கை வந்ததா சொல்லுவா. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த தீர்த்தம். இந்த கோயிலை பற்றி நம்ம சொல்லும் பொழுது முக்கியமாக ஒரு நாயன்மாருடைய கதையை பார்க்கணும். அதிபத்த நாயனார். அதிபத்த நாயனாருடைய அந்த சிவத்தொண்டுங்கிறது ஒரு உன்னதமான தொண்டு. அவர் மீன் பிடிக்கும் தொழிலை செய்து கொண்டுவராக இருந்தார். அவர் நித்தியம் பிடிக்கிற அந்த மீனில் இருக்கிறதுலே ஒரு நல்ல மீனாக எடுத்து சிவார்ப்பணமாக அப்படியே அந்த ஜலத்தில் போட்டுருவார். இதை அவர் வழக்கமாக சிவார்ப்பணம் டெய்லி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கைங்கரியத்தில் இருந்தார். சில நாட்கள் அவருக்கு வந்து ஒரு மீன் தான் கிடைக்கும். அப்படி ஒரு மீன் கிடைச்சாலும் அதையும் சிவார்ப்பணம்னு சொல்லிட்டு போட்டுட்டு இவர் ஒன்றும் இல்லாம வருவாரே தவிர அந்த சிவார்ப்பணத்தை நிறுத்தாம பண்ணிட்டு இருந்தவர். இவரை சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் ஒரு நாளைக்கு இவர் அந்த வலையை போட்டு மீன் பிடிக்கும் பொழுது அவருக்கு வைரத்தில் நிறைஞ்ச ஒரு தங்க மீனை கிடைக்கிற மாதிரி பண்றார். அதை எடுத்துட்டு பார்க்கறார். இவருக்கு வந்து அதை சிவார்ப்பணம் பண்ணணும், ஒரு மீன் தான் அன்னைக்கு கிடைச்சிருக்கு, வேற எதுவும் மீன் கிடைக்கல. அதை சிவார்ப்பணமாக பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு வர்றார். அப்படி ஒரு உன்னதமான சிவ கைங்கரியம் பண்ணிட்டு இருந்த அவருக்கு அந்த க்ஷேத்திரத்தில், இந்த நாகை க்ஷேத்திரத்தில், இந்த ஸ்தலத்தில் அவருக்கு வந்து காட்சி கொடுத்து சிவபெருமான் அவருக்கு வந்து முக்தி கொடுத்தார் அப்படிங்கிறது வரலாறு இருக்கு. வருஷா வருஷம் தங்க மீன் அர்ப்பணிக்கும் விழா அப்படின்னு சொல்லிட்டு நடந்து சிவன் காட்சி கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக விழாவாக நடந்துட்டு இருக்கு இந்த ஸ்தலத்தில். அப்புறம் அழகு அணி சித்தர் அப்படிங்கிற ஒருத்தருடைய கதையும் இந்த க்ஷேத்திரத்தில் நடந்திருக்கு. இவர் வந்து ஒரு வார்த்தையில 2 விதமான அர்த்தங்கள் ரொம்ப இந்த நடையில வரா மாதிரி அழகா அவர் வந்து நிறைய செயல்கள், நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். இவருடைய பிரார்த்தனையே என்ன அப்படின்னா, இந்த லோகத்துல இருக்கிற இந்த கஷ்டங்களிலிருந்து விலகி ஒரு நிலையான ஒரு மெய்ஞானத்தை எனக்கு அருளணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகை நீலாயதாட்சியிடம் இவர் வந்து நித்தியம் வேண்டிட்டு இந்த ஸ்தலத்திலேயே இருந்துட்டு அந்த அம்பாளை வந்து அவர் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்க, அதில் ரொம்ப சந்தோஷப்பட்டு அம்பாள் சிவன்கிட்ட வேண்டி அவருக்கு முக்தி கொடுக்க சொல்லி இவருக்கு அந்த க்ஷேத்திரத்திலேயே முக்தி கிடைச்சிது அப்படின்ட்டு சொல்லுவா. இவருடைய ஜீவ சமாதி இந்த கோவிலில் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் அஷ்டபுஜ பைரவர், கஜலக்ஷ்மி, தட்சிணாமூர்த்தி, ஆறுமுகர், அதிபத்த நாயனார், வல்லப கணபதி, அகோர வீரபத்ரர், ஆத்மலிங்கம், பிள்ளையார், பழனியாண்டவர், இடும்பன் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சன்னதிகள். அதே மாதிரி சூரியன், 63, அப்புறம் அருணாச்சலேஸ்வரர், பைரவர், அப்புறம் நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரருக்கு தனி சன்னதி, நடராஜர் சபை, பிட்சாடனர், சிவகாமி அம்மை, தியாகராஜர்னு சொல்லிட்டு எல்லா தெய்வங்களுக்கும் சன்னதியுடைய கூடிய ஒரு மிகப்பெரிய பழங்காலத்து கோவில். வைகாசி விசாக திருவிழா ரொம்ப பிரசித்தமாக நடக்கும். அதே மாதிரி ஆடிப்பூர விழா அம்மனுக்கு இங்கே ரொம்ப விமர்சையாக நடக்கும் வருஷா வருஷம். இப்படி பலவிதமான சிறப்புகளையும் எல்லா விதமான கடவுளுக்கும் சன்னதியுடைய இந்த ஒரு பழமையான ஸ்தலத்தில் நீலாயதாட்சி சமேத Sri Kayarohaneswarar திருக்கோவிலில் நம்ம பார்த்த பிரகாரம் ராகு கேது பரிகார ஸ்தலம், நாகதோஷம் விலக பரிகார ஸ்தலம், தடைபடும் திருமணங்கள் நீங்க பரிகார ஸ்தலம், கண் தொடர்பான நோய்கள் நீங்க பரிகார ஸ்தலம், ஆயுட்பலம் பெருக பரிகாரம் செய்யக்கூடிய ஸ்தலம், வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களும் நீங்கி இந்த மெய்ஞானம் கிடைத்து வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதற்குண்டான அனுகிரகத்தை பாலிக்கிற சிவபெருமான் அம்மன் இருக்கிற ஒரு க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துக்கு நம்ம அருள் தரும் மகாபெரிவா குரூப் மூலமாக கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை நமக்கு ஸ்ரீ மகாபெரிவா, ஸ்ரீ புது பெரியவா, ஸ்ரீ பாலபெரிவா ஆசீர்வாதம் பண்ணி நமக்கெல்லாம் கொடுத்துருக்கா. இந்த கும்பாபிஷேக கைங்கரியத்தில் நாம் அனைவரும் இணைந்து இந்த க்ஷேத்திரத்துடைய கும்பாபிஷேகத்திற்கு நாம் அனைவரும் தாராளமாக நிதியுதவி செய்து நம் அருள் தரும் மகாபெரிவா குரூப் மூலமாக இந்த கும்பாபிஷேக கைங்கரியத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி உங்கள் தெரிஞ்ச பேர் எல்லோரையும் இதில் ஈடுபடுத்தி இந்த ஒரு சிறப்பான கைங்கரியத்தில் அனைவரும் ஈடுபடுறதுக்கு உண்டான அந்த ஒரு தர்ம பிரச்சாரத்தை அனைவரும் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கிறோம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் தரும் மகாபெரியவா சரணம்.
நாகைக்கு சிவராஜதானின்னு பேர் நாகப்பட்டினத்துக்கு. அங்கே காயாரோகணேஸ்வரர்னு சுவாமிக்கு பேர். நாகைக்காரோணம், கச்சிக்காரோணம், குடந்தைக்காரோணம்னு கும்பகோணத்தில் ஒரு காயாரோகணேஸ்வரர், நாகப்பட்டினத்தில் காயாரோகணேஸ்வரர், காஞ்சிபுரத்தில் காயாரோகணேஸ்வரர், 3 இடத்துல காயாரோகணேஸ்வரர்னுட்டு அந்த இடத்துல யார் ஈடுபடுறாலோ அவர் சிவபெருமானுடைய திருமேனியிலேயே, தன்னுடைய திருமேனியிலேயே அந்த ஜீவாத்மாக்களை மோட்சத்தில் தானே ஏற்றுக்கொண்டு இருக்கிறதுனால காய ஆரோகணம்னு ஒரு காயம் சரீரத்தில் ஆரோகணம் பண்ணி வச்சுக்கிறார். இந்த 3 இடத்துல தியானம் பண்ணினோம்னா பரமேஸ்வரனுடைய திருமேனியிலேயே நம்ம சேர்த்துன்றாருன்னு காய ஆரோகணம். பாக்கி இடத்துல முக்தி கொடுக்குறார், அவளுக்கு ஞானத்தை கொடுக்குறார், எங்க நிறைஞ்ச ஒரு பரம்பொருளாக ஆக்குறாருங்கிறது ஒன்றும். ஈஸ்வரனுடைய திருமேனியிலேயே நம்ம அங்கீகரித்து விடுகிறாருன்னு காயாரோகணம்னு பேரு. நாகை காரோணம் சிவராஜதானின்னு நாகப்பட்டினம். அந்த நாகப்பட்டினத்தில் இருக்கிற காயாரோகணேஸ்வர கஷேத்திரத்தில் நான் 2 மாதம் அங்கேயே சாதுர்மாசியம்னு, சாதுர்மாசத்துக்காக 2 மாதம் ஒரே இடத்துல இருக்கிறதுன்னு வழக்கம் சன்னியாசிகளுக்கு. அதில் நானும் அந்த இடத்துல 2 மாதம் இருந்துட்டு இருந்தேன். அதில் ஒவ்வொரு நாளும் சுவாமியினுடைய பெரிய சிவாலயம் நீலாயுதாட்சியம்மன் கோவில், அதனுடைய சன்னிதானத்தில் ஒரு பிள்ளையார் இருக்கார். நிச்சயம் சாயந்தரம் ஆனோடனே பிள்ளையாரை போய் இது தேங்காய் உடைச்சிட்டு சதுர்காய் உடைச்சிட்டு தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் உள்ளே போய் தரிசனம் பண்ணி வருதுன்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருந்தேன். சந்தியா காலத்தில் கோவிலே நான் இருக்கிறதுனால நிச்சயம் போய் சுவாமி சொன்னோம். சன்னிதியில் இருக்க முடியாத விநாயகர் கோவில் தனியாக இருந்தது. அந்த விநாயகர் கோவிலில் செதிர்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகிற வழக்கம்.